ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? I hope நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் vlog போடுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இனிமேட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமாவாசை பூஜை. அதாவது நான் கோவிலுக்கு போய்கிட்டுருக்கிறேன். என்ன கோவில் பார்த்தீங்கன்னா, பத்ரகாளி அம்மன் ஸ்ரீ காலபைரவர் கோவிலுக்கு தான் நான் போய்கிட்டுருக்கிறேன். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தகாண்டப்பள்ளி. நம்ம வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலே இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து நமக்கு சூப்பராக காட்டிடும். நாங்கள் இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் வர்ற அமாவாசை பூஜைக்கு நாங்கள் ரெகுலராக கலந்துப்போம். அந்த கோவிலில் வந்து ரெகுலராக வர்ற அமாவாசை பூஜைக்கு வந்து அங்கே வந்து ஹோமம் இதெல்லாம் நடக்கும். இப்போ நாங்கள் அதில் கலந்துக்கிட்டதுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் வந்துருச்சு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவிஎஸ் கம்பெனி போகிற வேலை தான் இருக்குது. அதாவது ரைட் சைடில் கோவில் வரும். நம்ம ரோட்டில் போகும்போதே அழகாக கோவில் தெரியும். அதாவது கம்பெனிக்கெலாம் முன்னாடியே வந்துடும். அந்த போகிற வே தான் இந்த கோவில். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இல்லைன்னா நிறைய பேர் வருவாங்க. இதுதான் கோவில். இங்கே வந்து பத்ரகாளி அம்மனும் இருக்காங்க, காலபைரவரும் இருக்காங்க கோவிலில். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். வந்தோடனே ஃபஸ்ட்டு கை கால் அலம்பிட்டு தான் நம்ம கோவிலுக்குள்ளே போகணும். நம்ம ஏன்னா ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்போம், ஸ்லிப்பர் போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு தான் அப்படி போகணும் கோவிலுக்குள்ளே. கை கால் அலம்பிட்டு இப்போ கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் இன்றைக்கி வந்து லேட்டாக வந்தனால ஹோமத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இல்லைனா நீங்கள் வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா 7 o'clock கோவிலுக்கு போயிடுங்க. ஹோமம் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறது. சங்கபிஷேகம், அப்புறம் கலச அபிஷேகம் எல்லாமே நடக்கும். எல்லாமே பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஹோமத்தை மிஸ் பண்ணிட்டோம். லேட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் இந்த சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் ஹோமம் முடிஞ்சிருச்சு. சங்கபிஷேகம் பண்ண போகிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சங்கபிஷேகம் நடக்கும். அப்புறம் கலசம், அந்த கலசம் வந்து கோவில் சுற்றி தூக்கிட்டு வருவாங்க பூஜை பண்ணி. அந்த அபிஷேகமும் நடக்கும். இங்கே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அதாவது காலபைரவரும் பத்ரகாளி அம்மனும் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இது. பார்த்திங்கன்னா சங்க அபிஷேகம் வந்து உள்ளே வந்து காலபைரவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் தீர்த்தம் மட்டும் குடிச்சிட்டு சரி கோவிலை சுற்றி கும்பிட்டுருவோன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கு வந்து இந்த மாதிரி ஹோமம் பண்ணி கலசாபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் சங்க அபிஷேகம் நடக்கும். இப்போ கலசத்தை வந்து கோவில் சுற்றி தூக்கிட்டு வர்றதுக்கு தான் இப்போ வந்து பூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கே குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே வருவாங்க. இந்த மாதிரி கலசம் தூக்கிட்டு போகும்போது இந்த மாதிரி தீப்பந்தம், அப்புறம் இந்த மாதிரி கொடைலாம் பிடிப்பாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம நைட்டு வரணுமே அப்படிலாம் பயப்படவே வேணாம். குழந்தைங்க தூக்கிட்டு வருவாங்க, பெரியவங்க, சின்னவங்க நிறைய பேர் வருவாங்க கோவிலுக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இங்கே வந்து அந்த அம்மா, அதாவது பத்ரகாளி அம்மனும் காலபைரவரும் சுயம்பாவே இந்த இடத்துல, அதாவது அங்கே இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து வந்து சேவிச்சுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இங்கே வந்து அஷ்டமி பூஜை நடக்கும், அப்புறம் பௌர்ணமி பூஜை நடக்கும், அமாவாசை பூஜை நடக்கும். நாங்கள் ரெகுலராக வந்து கலந்துப்போம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு டைமாவது வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கலசம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. பூஜை பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த கலசம் எடுத்து நாங்கள் இந்த உள்ளே காலபைரவரையும் பத்ரகாளி அம்மனையும் சுற்றி சேவிச்சுட்டு வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கே ஒவ்வொரு அமாவாசை பூஜையும் இந்த மாதிரி தான் நடக்கும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி பூஜை கால பைரவருக்கு பண்ணுவாங்க. அதை நான் அடுத்த விலாகில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி அமாவாசை பூஜை மட்டும் தான் நான் இதில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் விலாகில் வந்து நான் அஷ்டமிக்கு போவேன். அப்போ கால பைரவருக்கு பூஜை பண்ணுவாங்க. அதுவும் எப்படின்ட்டு நான் உங்களுக்கு விலாக் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி இப்போ கலசம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோவில் சுற்றி போவாங்க.
இந்த மாதிரி கொடை பிடிச்சிப்பாங்க, தீப்பந்தம் எடுத்துப்பாங்க. அப்புறமேட்டு பூவெல்லாம் போட்டுட்டு இந்த ஓம் சக்தி பராசக்தி அப்படிலாம் சொல்லிக்கிட்டு நடந்து வருவாங்க. இன்றைக்கி கூட்டம் கம்மி, இல்லைன்னா அமாவாசைக்கும் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இப்போ கோவில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ அப்படியே போய் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. காலபைரவருக்கும் பத்ரகாளி அம்மனுக்கும். இந்த சன்னதி வந்து பத்ரகாளி அம்மன் சன்னதி. நான் வந்து சாமியெல்லாம் நான் எடுக்கல, சரி அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு. அதனால தான் நான் வந்து சும்மா வெளில இருந்து இப்படி தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் நின்று வந்து இப்போ சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அப்புறம் அபிஷேக தீர்த்தம், இது காலபைரவருக்கு வந்து இப்போ அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த தீர்த்தத்தையும் தலையில் தெளிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கும் பிடிச்சிட்டு போவாங்க. வீட்டில் போய் நம்ம குழந்தைங்களுக்கு தெளித்து விடுறது, அப்புறம் வீட்டுக்குள்ளே தெளித்து விடுறது, இதெல்லாம் கண் திருஷ்டி இந்த மாதிரி எதுவும் வராது. அதுக்காண்டி இதை வீட்டுக்கும் பிடிச்சிட்டு போவாங்க. நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு வந்து விளக்கு போடுவேன் இந்த மாதிரி தடியங்கால. ஐ மீன் நாங்கள் திருநெல்வேலி பக்கம் இந்த தடியங்கன்னு சொல்லுவோம். மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்து இது வெள்ளை பூசணி சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடியங்கால நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து அஷ்டமிக்கும் போடுவேன், அமாவாசை பூஜை அன்னைக்கும் நான் போடுவேன் இந்த தடியங்கால. ரெண்டாவது வந்து இந்த தடியங்காய் வந்து கட் பண்ணும்போது லேடிஸ் கட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் வந்து கட் பண்ணி எனக்கு அந்த ரவுண்டடாக அந்த ஷேப்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க நான் விளக்கு போடுறதுக்கு. இந்த மாதிரி தடியங்காவை நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்டாக இருக்கிற தடியங்காவை நம்ம நல்லா ஓரளவுக்கு ஷேப்பாக, அதாவது ஆயில் உள்ளே நிற்கிற அளவுக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ விளக்குக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன், தடியங்காய் விளக்குக்கு. நான் வீட்டிலேருந்தே மஞ்சள் குங்குமம் துணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொட்டும், அப்படியே விட்டுட்டு வந்துட மாட்டேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். நீங்களும் யாராவது கோவிலுக்கு போய் விளக்கு போடுறீங்க அந்த மாதிரினா தயவு செஞ்சு அப்படியே போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் செவுருலலாம் துடைக்காம தயவு செஞ்சு க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா கோவிலை நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து இவர் வந்து சிகப்பு கலர் திரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா கடையில் வந்து 365 திரின்னு ஒன்று கடையில் விற்கும். லோட்டஸ் அந்த பிராண்டு தான் நான் வாங்குவேன். அது எப்படின்னா அதில் 365 திரி இருக்கும். அது சென்டரில் எரியும், அழகாக இருக்கும், லோட்டஸ் மாதிரியே இருக்கும், சென்டரில் எரியும். நான் அப்படி தான் போடுவேன். இந்த தடவை திரி இல்லாதனால இவர் வந்து ரெட் கலர் வாங்கிட்டு வந்துட்டார். ஆனால் நீங்களும் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த மாதிரி திரி கூட போடலாம், இல்லை இந்த மாதிரி மொத்த திரியாக வாங்கிட்டு வந்து போடுங்க. நான் இதில் என்னென்ன எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இதில் 5 வகை எண்ணெய் கலப்பேன், இல்லைன்னா 3 வகை எண்ணெய் கலப்பேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய். நான் வந்து இந்த மாதிரி சில டைமில் 5 வகை எண்ணெய் சேர்த்துப்பேன், இல்லைன்னா நான் வந்து 3 வகை. இந்த தடவை நான் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், அப்புறம் விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்துட்டு நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம இந்த மாதிரி விளக்கு போட்டால் அது நல்லபடியாக நடக்கும். இப்போ நான் அதெல்லாம் நான் விளக்கு வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். விளக்கு நம்ம இப்படி சாமிக்கு வந்து ஆராதனை காட்டின பிறகு தான், தீபாராதனை காட்டின பிறகு தான் நான் வந்து அங்கே வந்து விளக்கு பொருத்தி வைப்பேன். அதுக்குள்ளேயே நான் ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணுன்ட்டு திரி, ஆயில் இதெல்லாம் போட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரொம்ப நேரம் எரியணும்ல, அதனால நான் வந்து திரியை நல்லா எண்ணெயில் நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்களும் வந்து அஷ்டமிக்கு வந்து காலபைரவருக்கு வந்து பூஜை நடக்கும். நீங்களும் ரெகுலராக வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் வர தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து பைரவரை வந்து நம்ம சேவிச்சுக்கிட்டா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வந்து அஷ்டமி பூஜையும் நடக்கும், வந்து கலந்துக்கோங்க. அப்புறம் பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை நடக்கும். நான் அதே அந்த விலாகும் நான் அப்லோட் பண்ணலை, நான் அடுத்த நெக்ஸ்ட் விலாகில் நான் அப்லோட் பண்ணுறேன். மாதம் மாதம் வர்ற பௌர்ணமிக்கும் இங்கே வந்து விளக்கு பூஜை நடக்கும். அமாவாசைக்கு வந்து ஹோமம் பண்ணி கலசாபிஷேகம் பண்ணி பூஜை நடக்கும். அஷ்டமிக்கு வந்து கால பைரவருக்கு பூஜை நடக்கும். அதனால கண்டிப்பாக வந்து இந்த கோவில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு பத்ரகாளி அம்மன் வந்து லக்ஷ்மியாக வந்து அவ்வளோ அழகாக வந்து அலங்காரம் பண்ணி நமக்கு லக்ஷ்மியாக வந்து அவங்க அவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து அவங்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அது மாதிரி அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா துர்கா தேவியாக இருப்பாங்க. அதுதான் இந்த கோவிலோட ரொம்ப பெரிய ஹைலைட்டு. அமாவாசைக்கு வந்து துர்கா தேவியாக அம்மன் இருப்பாங்க. பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மியாக இருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த கோவிலை ஒரு தடவை சேவிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக வருவீங்க.
இப்போ வந்து சாமிக்கு வந்து தீபாராதனை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அதனால சரி விளக்கு வச்சுருவோம், ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து ஒரு இலை போட்டுட்டு, நான் இலைய வந்து சாரி என்னை பார்த்து போட்டிருக்கேன், சாமியை பார்த்து போடணும். அது மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நுனி இலை போட்டு அது மேலே நம்ம வந்து பச்சரிசி போடணும். இந்த மாதிரி பச்சரிசி நம்ம போட்டுட்டு நம்ம அது மேலே விளக்கு வச்சு ஏற்றுனா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. கால அஷ்டமி அன்னைக்குன்னு பார்த்தா காலபைரவருக்கு நிறைய பேர் விளக்கு போட வருவாங்க. நான் உங்களுக்கு அது ஒரு விலாகாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் விளக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து திரி சட்டுன்னு பிடிக்கணும் அங்கே ஆர்த்தி காட்டும்போது, அதுக்காண்டி நான் வந்து கற்பூரம் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கு பிறகு அப்படியே திரி ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூஸாக எரிய ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா அணைஞ்சிடும். அதனால வந்து இந்த மாதிரி கற்பூரம் நசுக்கி வச்சுடுங்க. இப்போ நம்ம வேண்டுதலை வந்து நம்ம மனசார நம்ம வேண்டுதலை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இப்போ விளக்கு ஏற்றியாச்சு. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே காலபைரவரோட பத்ரகாளி அருள் எல்லாருக்குமே கிடைக்கும் கண்டிப்பாக. அவங்களோட வேண்டுதல் என்னென்னவோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தீப ஆராதனை முடிஞ்சு நமக்கு வந்து ஆர்த்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தீர்த்தம் தெளிப்பாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நைட்டு வந்து சாப்பாடு வந்து அன்னதானம் உண்டு. நான்லாம் வந்து ஃபஸ்ட் ஆளாக ஃபஸ்ட்டு பிளேஸில் உட்காந்துருவேன். அதுவும் கோவில் சாப்பாடுனா சொல்லவா வேணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சக்கரை பொங்கல் my favourite. சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஃபஸ்ட்டு காட்டும்போது கம்மியான பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் பூஜை ஆரம்பிக்க ஆரம்பிக்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால் கண்டிப்பாக கோவிலுக்கு வாங்க. அஷ்டமிக்கு விளக்கு போடுறோன்னு நினைக்கிறவங்களும் வந்து இங்கே விளக்கு போடுங்க. ராகு காலத்தில் விளக்கு போடணும்னு நினைக்கிறவங்களும் பத்ரகாளி அம்மனுக்கு வந்து விளக்கு போடுங்க. கண்டிப்பாக வந்து கோவிலில் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். நான் பௌர்ணமி விலாகும் அப்லோட் பண்ணுறேன், அஷ்டமி விலாகும் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
தயிர் சாதம், வடை, சாம்பார் சாதம், பஞ்சாமிர்தம், சுண்டல், சக்கரை பொங்கல், அப்புறம் லெமன் ரைஸ் எல்லாம் வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பூஜைலாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி பிரசாதம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்குமே உண்டு. எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வந்துருச்சு. எல்லோரும் ஒரு தடவை கோவிலுக்கு வாங்க, எல்லோரும் வந்து சேவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.